என்னம்மா சரியே?
மீன் ஆயிரம்மா.
மீன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து கம்மா மீன். யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லுங்கள் கமெண்ட்ஸில். எங்கள் ஊர்லலாம் நல்லா கம்மா மீன் வந்து கிடைக்கும். எல்லாருமே எங்கள் ஊரில் சாப்பிடுவோம், நல்லாயிருக்கும். நான் சின்ன பிள்ளையெல்லாம் அதிகமாக சாப்பிட்ருக்கேன். எங்கள் அம்மாலாம் போய் பிடிச்சிட்டு வருவாங்க. அங்கே இருக்கையிலே நான் எங்கள் அம்மாட்ட சொல்லியிருந்தேன், அம்மா கம்மா மீன் எங்கேயாவது கிடச்சா சொல்லி வைங்கம்மான்னு. எங்கள் ஊர் கம்மாயில் வந்து வலை போட்டு இந்த மாதிரிலாம் பிடிக்கிறாங்களாம். அதான் நாங்கள் வருவோம்னு சொல்லிட்டு அம்மா வந்து ஒருத்தவங்க சொந்தக்காரவங்க தான், அவங்கக்கிட்ட சொல்லி வச்சுருந்தாங்க. அதோட அவங்க வந்து கொடுத்துட்டு போயிரு போனாங்க காலையிலேயே. நல்லா உயிரோடு இருந்துச்சு கொடுக்கையில். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள், நல்லா இருக்கும் இந்த மீன். அது அம்மா தோலெல்லாம் உரிச்சிட்டாயிரா.
தண்ணி முடிக்கணும், போயிட்டு வரட்டும்.
தண்ணி கொண்டு வந்திருக்கா. ம், அது எப்படிம்மா தோல் உரிக்கிறிய?
இந்த ஆஞ்சால உரிச்சிடலாம்.
ஈஸியாக வந்துடும்.
ம்
இந்த மீன் பேர் என்ன சொல்லுங்க, நம்ம ஊரில் என்ன சொல்லுவோம்?
கப்பலாத்தின்னு சொல்லுவோம்.
கப்பலாத்தி, கெண்டைன்னு சொல்லுவோம்.
ம் ம் இது ஏரி மீன் ஆமாம்.
ம், இப்போ இதை ஆஞ்சி எங்கள் அம்மா ஸ்டைலில் எப்படி குழம்பு வைக்கிறான்றது இந்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லாயிருக்கும் இந்த மீன், சூப்பராக இருக்கும். என்ன மீனோட புளியை ஊற்றுறீங்களாம்மா?
ஆமாம்மா, கரைச்சி தாம்மா கூட்டி வைப்பேன். புளியவே கரைச்சி கூட்டி வச்சிருவோம். அம்மாலாம் அப்படித்தாம்மா.
சரி சரி.
அப்பா எனக்கு இப்படித்தான் வைக்க பிடிக்கும். எண்ணெயில் போட்டு வைக்க எனக்கு பிடிக்காது.
மீன் ம்
ஆ மீன் பச்சை மிளகா தக்காளி எல்லாம் கரைச்சிருவோம்மா. அதில் கரைச்சி விட்ருவோம் பொடியோடவே.
சரி. ம் ம் இல்லை மிளகா பொடி எல்லாமே போட்டுறது.
தண்ணி தான். ம் போட்டுருவோம்.
ம், மீன் தோலையெல்லாம் எடுத்துட்டீங்களோ?
போட்டு தாள் தோலை எடுத்துட்டேன்.
பச்சை மிளகா, தக்காளி, புளி தண்ணி, மசாலா பொடி.
பச்சை மிளகா தக்காளி ம் ம் புளி தண்ணி போடுவேன்.
ம் ம் தண்ணி ஊற்றவா?
தண்ணி விடுங்கம்மா. ம் ம் சரி, புளி போதுமா? ம் ம் சத சதன் இருக்கு புளி.
போதும் புளி நிறையா போட்டுங்க.
ம் கொஞ்சம் மிளகா பொடி போடுறேன்.
மிளகா பொடியா?
ம்
ம், மண்சட்டியில் வைக்க போறீங்களா?
இல்லைம்மா, சட்டி மஞ்சட்டியில் வைக்கல, அந்த அந்த சட்டியில் மாற்றிருக்கு.
கூட்டி மட்டும். ம்,
மல்லிப்பொடி வெண்டைக்காய் விட்டு.
வெண்டிக்காய் போட்டு வைக்க போகிறாங்க.
ம் சூப்பராக இருக்கும்.
ம்
அத்தை நல்லா இருப்பாம்மா.
ம் எங்கள் அத்தை
செல்வி நல்லா இருப்பா.
நல்லா வைக்கும் குழம்பு, எல்லா குழம்பும் நல்லா வைக்குமா.
ஆ
ம், நல்லா வைக்கும். சோறுலாம் நல்லா சமைக்கும்.
சரி சரி.
பெரிய பானையெல்லாம் போட்டு நல்லா வடிச்சிருவோம்.
ஆ சரி சரி.
ம்
ஆ போடுங்க.
ம் ம் போட்டு.
உப்பை உப்பே போட்டுருதா? ம் ம். உப்பு, மசாலா பொடி, தக்காளி, பச்சை மிளகா, புளி தண்ணி, மீன் இதிலே போட்டுருவீங்களா?
ம் வெண்டைக்காய் நறுக்கி வச்சுருக்கம்மா, அதில் போட்டு விடுவேன். ஆ, இப்போ போடலை.
வ வதக்கி போடணும்.
ஆ, வதக்கி போடலாம், இல்லாட்டா கொதிக்கையில் போடலாம்.
சரி சரி
இறக்க போகல கொதிக்கையில் தான் நான் போடுவேன். வதக்குனது எனக்கு பிடிக்காது.
சரி சரி.
கொதிக்கையில் அள்ளி போட்டு விட்ருவேன் வத்தி வரையில்.
ம் ம். என்னையும் அப்படி தாளிக்க வேண்டியதேன்.
ஒரே ஒரு கத்திரிக்காய் போடுவோம் சீவி, நல்லாயிருக்கும். ம், ஒரு கத்திரிக்காய்.
கத்திரிக்காய் போடுறீங்களா? ம். கத்திரிக்காய், வெண்டைக்காய், மீன் குழம்பு, இது மீன் எல்லாம் போட்டு ஒரு குழம்பு இன்னைக்கு.
ம், ஒன்று போடு. கம்மா மீனுக்கு நல்லாயிருக்கும். நல்லா இருக்கும்.
கத்திரிக்காயும் போடுறாங்க, நாட்டு கத்திரிக்காய்.
ம்,
எண்ணெய் ஊற்றிட்டீங்களாம்மா?
ஆமாம், ஊற்றிட்டோம்மா. வெந்தயம் போடுறோம்மா.
ஆ சரி.
ம் ம் வெங்காயம்.
ம். வெங்காயம், வெண்டைக்காய் எல்லாம் இருக்குது.
ம், வெண்டைக்காய் அப்புறம் போடுவோம்.
ம்
கருவேப்பிலை போடுறோம்.
ம் போடு.
நல்லா வெந்துக்கிட்டு குழம்பு ஊற்ற.
ஊற்றி வச்சு குழம்பு. இந்த அடுப்பில் சோறு வேகுதா?
ம் ம் சத்தம் இருக்கட்டும்.
ம்.
வெண்டைக்காய் போடுறோம்மா.
குழம்பு கொதிச்சுச்சாம்மா?
ஆ, கொதிச்சிருச்சு.
வெண்டைக்காய் போடுவீங்களா?
வெண்டைக்காய் ஆ நல்லாயிருக்கும்.
வதக்காமல் போடுறிய? ஆ
ம், வதக்குனா ஒரு வாடை வரும்.
ஆ
இப்படி போட்டால் நல்லா எனக்கு பிடிக்கும்.
சரி சரி.
ம், வதக்கி போட்டால் எனக்கு பிடிக்கும்.
எங்கள் ஊர் சைடில் இந்த மாதிரி வெண்டைக்காய் போட்டு வைப்போம் ஃப்ரெண்ட்ஸ், நல்லாயிருக்கும்.
மல்லி இலை
வதக்கி எண்ணெயில் வதக்கியும் போடலாம், இல்லைன்னா சும்மா இப்படி கொதிக்கையில் கடைசியாக போட்டு விட்டாலும் நல்லாயிருக்கும்.
அம்மா கொதிக்கையில் தான் போடுவாங்க.
ம். மல்லியில்.
ம், மல்லி இலை.
ம். சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு.
மீன் குழம்பு.
பாப்பா சொல்லுங்கம்மா.
மீன் என்ன பண்ணுற?
சாப்பிட போகிறேன்.
மீலு ம் சாப்பிடுங்க.
சாப்பிட்ருக்கம்மா.
எப்படி சாப்பிட்றேன்.
மீன் போட்டு வந்தால் உட்காந்து எடுக்கலாம், நான் எடுக்கிறேன்.
சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
என்னம்மா?
மயிலே சாப்பிடல நீ?
சூப்பராக இருக்குமா?
நல்லா இருக்கா?
ம்.
ம்.